Hi friends, Andhra style egg bhurji செய்ய போகிறேன். எப்படி செய்கிறேன்னு பார்ப்போம். சட்டி சூடாயிருக்கு, எண்ணெய் ஊற்றிக்குவோம். மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்குவோம். கொஞ்சம் கூட ஊற்றிக்குவோம். இந்த அளவுக்கு ஊற்றினா தான் நல்லாயிருக்கும், நல்லா வதங்கி வரும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். எண்ணெய் சூடாகட்டும். எண்ணெய் சூடாயிடுச்சு. சீரகம் போட்டுக்கிறேன், இந்த அளவுக்கு போட்டுக்கிறேன். மூணு வெங்காயம் சாப் பண்ணி வச்சுருக்கேன். ரெண்டு பச்சை மிளகாய் நீல வாக்கில் கீறி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்குவோம். சாப்பர் இல்லைன்னா பொடியை இந்த அளவுக்கு நறுக்கிக்கோங்க. எந்த அளவுக்கு பொடியாக நறுக்க முடியுமோ அந்த அளவுக்கு நறுக்கிக்கோங்க. கருவேப்பிலை ஒரு கொத்து போட்டுக்கிறேன். வதங்கட்டும் நல்லா. வெங்காயம் பொன்னிறமாக ஆகிற வர வதங்கட்டும். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். இந்த அளவுக்கு வதங்கிடுச்சு. அரை ஸ்பூனுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கிறேன். நல்லா பச்சை வாசனை போகிற வர வதக்கிக்குவோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பச்சை வாசனை போயிடுச்சு. இப்போ தக்காளி மூணு தக்காளி இந்த அளவுக்கு அரைச்சி வச்சுருக்கேன் மிக்சி ஜாரில். ரொம்ப நைஸாக அரைச்சிடக்கூடாது, கொஞ்சம் குறை குறைப்பாக அரைச்சிக்கணும். அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதான் இதோட சேர்த்துக்குவோம். இதுவும் நல்லா பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்குவோம். எண்ணெய் பிரிஞ்சு வர்ற வரைக்கும். இந்த மாதிரி வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ போ மசாலாலாம் சேர்த்துக்குவோம். மஞ்சள் பொடி அரை ஸ்பூன் ஒரு சின்ன ஸ்பூனில் சேர்த்துக்கிறேன். தனி மிளகாய் பொடி அரை ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். குழம்பு பொடி ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். கரம் மசாலா பொடி கால் ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். கரம் மசாலா பொடி இல்லைன்னா சிக்கன் பொடி இருந்தால் சேர்த்துக்குங்க. ரெண்டில் ஏதாவது ஒன்று சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் அந்த எண்ணெயிலே வதக்கி விட்டுக்குவோம். இது டக்குன்னு செஞ்சிடலாம், ரொம்ப ஈஸி. நல்லா பச்சை ஸ்மெல் போகட்டும்.
நல்லா லோ ஃப்ளேம்லேயே வச்சு ஒரு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டாச்சு. பச்சை ஸ்மெல்லாம் போயிடுச்சு. இப்போ தண்ணி கொஞ்சமாக சேர்த்துக்குவோம். இந்த கிரேவி வர்றதுக்காக கொஞ்சமாக சேர்த்துக்குவோம். காரம் உங்களுக்கு ஏற்ற மாதிரி கூட குறைய போட்டுக்கோங்க. இது ஒரு ஆந்திரா ஸ்டைல்னால கொஞ்சம் காரம் நல்லா இருந்தால் தான் நல்லா டேஸ்ட் நல்லாயிருக்கும். உங்களுக்கு காரம் வேணான்னா கம்மியாக போட்டுக்கோங்க. உப்பு தேவையான அளவு போட்டுருவோம். போட்டு கிண்டி விட்டுட்டு மூடி வச்சுருவோம். அதை நல்லா லோ ஃப்ளேம்லேயே வச்சிடணும். ஃபுல்லாக லோ ஃப்ளேமில் வச்சிடணும். மூடி வச்சுருவோம். அஞ்சு நிமிஷம் கழித்து எடுத்து பார்ப்போம். லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும், பிடிச்சிடாமல் அப்பப்போ எடுத்து கிண்டி விட்டுக்கணும். முட்டை ஒரு அஞ்சு முட்டை எடுத்துக்கிறேன் நான். அஞ்சு முட்டை எடுத்துக்கிட்டு இருக்கேன். அதுக்கு உப்பு தேவையான அளவு போட்டுக்குவோம். இந்த முட்டைக்கு மட்டும் தேவையான அளவு போட்டுக்குவோம். கிரேவிக்கு ஏற்கனவே போட்டோம். மஞ்சள் பொடி அரை ஸ்பூன் போட்டுக்கிறேன். அப்போ தான் முட்டையோட ஸ்மெல்லு வராது. அதனால் பெப்பர் கொஞ்சம் போட்டுக்கிறேன். முட்டையை நல்லா அடிச்சுக்கிறேன். முட்டையை அடித்து எடுத்துக்கிட்டேன். இப்போ கிரேவி எப்படி இருக்குன்னு பார்ப்போம். கிரேவி அந்த அளவுக்கு ரெடி ஆயிடுச்சு. நல்லா எண்ணெய் மிதந்து வந்துடுச்சு. இதை எடுத்து வச்சுக்குவோம். பேன் வச்சு பேன் சூடாயிடுச்சு. அதில் எண்ணெய் ஊற்றிக்குவோம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்குவோம். இந்த முட்டை வேகிற அளவுக்கு எண்ணெய் சூடாயிடுச்சு. இந்த முட்டையை அப்படியே ஊற்றிக்குவோம். அப்படியே ஒரு சைடு வெந்தோடனே அப்படியே எடுத்து எடுத்து விட்டுக்குவோம். நல்லா எல்லா சைடும் இந்த மாதிரி வேகட்டும். இந்த மாதிரி எல்லா சைடும் எடுத்து விட்டுக்குவோம். அப்படியே கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும், இல்லைன்னா பிடிச்சிரும்.
நல்லா அப்படியே கொத்தி விட்டுக்குவோம். அப்படியே கரண்டியை வச்சு நல்லா அப்படியே கட் பண்ணி விட்டுக்குவோம். சூடாக இருக்கும்போதே அடுப்புல லோ ஃப்ளேமில் வச்சுக்கிட்டு இந்த மாதிரி கட் பண்ணி இந்த அளவுக்கு பீஸ் பீஸாக வர அளவுக்கு கட் பண்ணி விட்டுக்கணும். அப்படியே இந்த முட்டையை இந்த கிரேவியில் சேர்த்துக்குவோம். இந்த மாதிரி போட்டு நல்லா கிண்டி விட்டுருவோம். ஒரு ஒரு நிமிஷம் அப்படியே மூடி வச்சிடணும். நல்லா அந்த முட்டையெல்லாம் கிரேவிலாம் சாறுற மாதிரி சேர்ந்து கிரேவியாக வரும். கொஞ்சம் பெப்பர் தூவிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிக்குவோம். ஆந்திரா ஸ்டைல் egg bhurji ready ஆயிடுச்சு. இது சப்பாத்திக்கு சூப்பர் காம்பினேஷனாக இருக்கும். சாதத்துலேயும் போட்டு சாப்பிடலாம், இட்லி தோசைக்கும் நல்லாயிருக்கும். நான் இன்றைக்கி சப்பாத்திக்கு தான் செய்ய போகிறேன். நல்லா சாஃப்டான சப்பாத்திக்கு இந்த egg புர் புர்ஜி நல்லாயிருக்கும். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.